விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 8ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 23ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல பிற்பகல் 2:37 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி காலை 7:52 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 2:37 வரைக்கும். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பைரவர். இன்னைக்கு கால பைரவ வம்பஜேங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய அஷ்டோத்தரத்தை காதுகளால் கேட்கிறதும், அந்த பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல பைரவமூர்த்தி சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்ககிட்ட தான் ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு கேட்பாங்க. நீங்க கூட வர முடியுமா, நீங்க வந்துட்டு போக முடியுமா, நீங்க வந்தீங்கன்னா உடனே காரியம் முடிஞ்சிடும், நீங்க வந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம், நீங்க வந்தீங்கன்னா இந்த நீங்க வந்தீங்கன்னா அடடடா நம்மளெல்லாம் கூப்பிடுறாங்க, வாங்க வாங்கன்னுல வாங்குறாங்க, பரவாயில்ல கொஞ்சம் நல்ல காரியமும் பண்ணுவோமே அப்படின்னு. ஆதாயம், பொருளாதாரம், பணவரவு இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல காரியத்தை செய்யக்கூடிய தருணம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய யோசனையும் உங்களுடைய வார்த்தைக்காகவும் இன்னைக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க, உங்களோட வருகைக்காகவும் காத்திருப்பாங்கன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு.
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வரப்பு தகராறு, இதுல இந்த படபடப்பு டென்ஷன்லாம் தேவையா? இவங்க கிட்ட போயா நம்ம வாய் கொடுக்கணும், இவங்க கிட்ட போயா நம்ம வாங்கி கட்டிக்கணும், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. சார் இந்த டென்ஷன் படபடப்பு ஆங்ஸைட்டி நீங்க சிரிச்சுக்கிட்டு சொல்ற மாதிரியே வேற யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். ஒரு தூக்கமின்மை அப்படிங்கிறது பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தூக்கத்துல கல்ல போட்டாங்க, அடிவயிறே கலங்குது அப்படின்னு, இந்த கர்ப்பமே கலங்குது அப்படின்னு சொல்ற விஷயங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இவங்க கிட்ட வேற நம்ம வந்து தேலெடுத்து தெருவில் விட்டுட்டோம், வில்லங்கமா போச்சே அப்படின்னு. நம்ம பிடிக்க நினைச்சது என்னவோ பிள்ளையார் தான், ஆனா வந்தது பாருங்க மங்கி மாதிரியே இருக்குது. அப்ப என்னன்னு சொல்றது அப்படின்னு, ஆகா இன்னைக்கு நம்ம பேசின விஷயமோ நம்ம பிளான் போட்ட விஷயமோ சரியா நடக்கலையோ, சந்திரன் சரியா நடத்தலையோ அப்படிங்கிற சந்தேகம் ரிஷபராசி நேயர்கள் மனசுல இருக்கும், டென்ஷன் ஆங்ஸைட்டியுடன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தாங்க முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் தள்ளி வச்சிருங்க சார். அங்கிட்டு இங்கிட்டு நகர உடலை சார், என்னைய உக்காத்தி வச்சு செஞ்சுட்டாங்க, இதை தான் செய்யணும், இப்படிதான் பண்ணணும். இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாலே நம்ம படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. தவிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, நமக்கு தூக்கமின்மை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு மிதுனராசி நேயர்களோட எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். ஆகக்கூடிய ஒரு கார்னர்லயோ ஒரு மூலையிலையோ இல்லை ஒரே இடத்துலயோ ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் நம்ம அன்புக்குரிய உறவுக்கோ அன்புக்குரிய துணைக்கோ ஒரு சின்ன பாதிப்பு அப்படிங்கிறப்ப நம்ம கண்ணில் மலமல மலமலன்னு தண்ணி வந்துடுது இல்லை, நம்ம மனசு ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சோம் போல. இன்னைக்கு ஊஞ்சல் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு ரெஸ்ட்டு தான், லீவு தான், எனக்கு தெரியுது. ஆனா பாருங்க இப்படி படபடப்பு, பாதிப்பு, இந்த ஹெல்த்ல ஒரு சின்ன டவுன் அப்படிங்கிறது நம்ம உறவுக்கு வந்தாலே அந்த செய்தி கூட நமக்கு ஒரு துக்கமாவே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வரேம்பாங்க தரேம்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா வரமாட்டாங்க தரமாட்டாங்க அப்படின்னு. கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னா என்னையா அர்த்தம், இது எப்படிதான் போகும் அப்படின்னு கண்டிப்பா யாரோ ஒருத்தரை கழுவி ஊத்த போறீங்க, இல்லை யாரோ ஒருத்தர் உங்களை கழுவி ஊத்துவாங்க. அக்கம் பக்கம் பார்த்துக்கங்க, யாரும் இல்லாம. நமக்கு டீசென்சி ரொம்ப முக்கியம் இல்லை. கடகராசி நேர்களே லைட்டா கீழே விழுந்துடுவோம். ஆனா பாருங்க, ட்ரெஸ்லயும் அழுக்கு ஓட்டாது, நம்ம மீசிலேயும் அழுக்கு ஓட்டாது, கொஞ்சம் டீசெண்டாவே மெயின்டைன் பண்ணிடுவோம். பக்கத்துல யாரும் இல்லை, நம்ம மட்டும்தான் மூடி மறைச்சிடுவோம் அப்படின்னு இதை மூடி மறைக்க வேண்டிய தருணம். அச்சோச்சோ இந்த தப்பை பண்ணிட்டோமே, இந்த அபத்தத்தை செஞ்சுட்டோமே, இப்படியா கேர்லெஸ் மிஸ்டேக்கை விட்டு வைப்போம் அப்படின்னு கவனத்தினால் ஏற்படக்கூடிய தவறு, கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். முக்கியமா குடுக்கல் வாங்கல், ஒரு வரவு செலவு, ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அது வேண்டாம், தள்ளி போட்டு எடுத்துக்கலாம். திதியும் நல்லா இல்லை வேற, கொஞ்சம் அஷ்டமி திதியாவே இருக்கு. கடன் கொடுக்கணும் அப்படின்னா ஓகே, பட் மற்ற விஷயங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேண்டாமே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சார் கடகராசி நேர்ல முடிவெடுக்க வேணாம், நீங்க எங்களை முடிவெடுங்கன்னு சொல்றீங்க, அதுதாங்க ஸ்தானம். அப்போ சந்திரனுடைய நிதர்சனமான வருகை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் உங்களை தேடி வருவாங்க. நல்ல பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், குடுக்கல் வாங்கல்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் மேம்பட்டு நிற்கிறதுக்கான அமைப்புங்கிறதெல்லாம் உண்டு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் அன்புக்குரிய உறவு அப்படிங்கிறது இன்னைக்கு பாசத்தை அள்ளி புழிஞ்சிருவாங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் என்னையும் பாசத்துல புளிவாங்க, கண்டிப்பா உங்களை பாசத்துல புளிய மாட்டாங்க, வச்சு புளிவாங்க. கடைக்கு போயிட்டு வா, காய்கறி வாங்க போயிட்டு வா, கரிகா வாங்க போயிட்டு வா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வா, அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு வா, எங்க போனாலும் கூட்டம் நிறைய இருக்கு சார், பிதுங்குது சார், நம்மளை கியூல நிக்க விட்டுருவோம், நம்ம கியூனாலே அலர்ஜி, ஐயய்ய இதெல்லாம் நமக்காகாது, இந்த வண்டி நிறுத்துறதுக்கு இவ்வளோ சர்ச்சையா, குறுக்கையும் கோணலும் மாணலுமா, என்ன ஊர் இது, என்ன நாடு இது, இன்னும் 2001 வந்த வண்டியெல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டம் வராதா, இதுக்கெல்லாம் யாரும் ஜடப்பின்னி பூ வைக்க மாட்டாங்களா, இந்த வாகனம் இவ்வளோ பெருத்து போயிருக்கே, நச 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 நசன்னு இருக்கே அப்படின்னு வண்டியை நிறுத்த முடியாம தடுமாறுறப்பதான் கன்னிராசி நேர்களே இந்த யோசனை வரும். அதுவும் எப்ப பார்த்தாலும் இந்த பக்கத்து வீடு, அக்கம் பக்கத்து வீடு, எய்த்த வீடோடவே இந்த வண்டி நிறுத்துறதுல ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நம்ம நிறுத்த போற இடத்துலதான் காரை நிறுத்தி வச்சிருக்காங்க, நம்ம நிறுத்த போற இடத்துலதான் அவங்க வண்டியை நிறுத்தி வச்சிருக்காங்க, கோட்டை தாண்டி நிறுத்தி இருக்காங்களா, கோட்டுக்குள்ள நிறுத்தி இருக்காங்களா பாருங்களேன், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்களுக்கு ஆகக்கூடி எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. யார்கிட்டையும் வாத விவாதத்துக்கு போவாதீங்க. பரவாயில்லைங்க, என் வண்டி வெயில்ல நின்னா வலிக்குதுன்னு அழுவாது, அது காயட்டும் தப்பு இல்லை அப்படின்னு ஓரமா நிறுத்திட்டு போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. நிறைய இடம் போனா பரவாயில்ல, வளம் போனா பரவாயில்ல. இந்த வண்டி இடத்துல நிறுத்தினா என்ன, வளத்துல நிறுத்தினா என்ன, நம்ம மேல விழுந்து புடுங்காம போச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு யாருக்கிட்டையும் மோதாம சண்டைக்கு போகாம ஒதுங்கி இருந்தா அதுவே கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் பிள்ளைகள்கிட்ட ஒரு அந்யூன்யம், இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும்போதே ஒரு விளையாட்டு, சந்தோஷம், அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு விளையாட்டு, அதுதான் ஒரு ஆனந்தம் தரக்கூடிய தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், இந்த கனவு வந்துருச்சுன்னா அதை பத்தி பேசி ஆகணும்ல, சொல்லி ஆகணும்ல. ஆமா சார், ஆமா சார், நல்ல தூக்கம் வந்தால் தானே எங்க கனவு வரும். இன்னைக்கு நல்ல ஸ்தானத்துல சந்திரன் சூப்பர் தூக்கத்தை கொடுப்பார். நல்ல வேலைங்கிறது சிறப்பா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். பிளான் போட்டு எல்லா காரியமும் பண்ற மாதிரி இருக்கும். அது திருப்திகரம் தர வேண்டிய அமைப்பு. பெரிய பெரிய சுவர்லாம் குறுக்க இருந்தாலும் long jump, high jump, multiple jump எல்லாம் அடிப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ எல்லா காரிய தடைகளையும் உடைத்து எறிந்து காரியங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள், சிநேகிதைகள், அன்புக்குரிய உறவு கிட்ட பாசம், அன்பு, எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடியே நடக்கிறது தான் இன்னைக்கு சந்திரன் செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் உதறி தள்ளிடுங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடணும், கடல் கடந்த சுப செய்திகள், எல்லை தாண்டி சுப செய்திகள். சார் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன எல்லை தாண்டிய சுப செய்தி? எல்லையை தாண்டி சுப செய்திகள் வர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய தருணம். இந்த முணுமுணுக்கிற பாட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை முணுமுணுத்துக்கிட்டே ஆஹா என்ன பாடல், என்ன தமிழ் வரிகள் அப்படின்னு அதுல ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய நிகழ்வு உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். வித்தை ரொம்ப பிரமாதமா வரும். எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு பாடுபட்டு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி காண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக ஒன்று. வெற்றி களமும் காண்பீர்கள் அப்படிங்கிறது தான். அப்போ amount has been credited, amount has been transferred, EMI clearance, credit card clearance, வட்டி, வரி, வாய்தா, இதெல்லாம் கிஸ்தி, இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் என்ன மட்டும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார், ஓரமாவே நிற்க வச்சிருக்காங்க, நான் தான் நான் தான் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் டேட்டு வேற கிட்டத்துல இருக்கு, கேட்டலாம்னா முடியல, நீ கேட்டால் நான் மாட்டேன்னு சொல்லிட்டா கஷ்டமா போயிடுமே. பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் இஎம்ஐலாம் கிளியர் பண்ணணும், நாணயத்தை காப்பாற்றணும், வாங்கின பக்கம் கொடுக்கணும், கொடுத்த பக்கம் வாங்கணும், யாருக்கிட்ட கேட்டு எப்படி சமாளிக்கிறது, இந்த ரொட்டேஷன் அப்படிங்கிறது எப்படி பண்றது, பண்ணும்போது கிடுகிடுன்னு பண்ணிட்டோம், ஆனா பாருங்க திடீர்னு கொஞ்சம் ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயம் தனுசு ராசி நேயர்களை பின்தொடரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு வம்பு கலாட்டா, ஒரு வாத விவாதங்கள், ஒரு சின்ன சண்டை தான், ரொம்ப பெருசாலாம் நினச்சிக்காதீங்க. அக்கம் பக்கத்தினரிடையே குட்டி குட்டி வாத விவாதங்கள், இந்த கொடியில துணி காய போடுறதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்துனா பாத்துக்கங்களேன். அட பிஸ் பிஸ் மேட்டர் தானே, அந்த பிஸ் பிஸ் மேட்டர் பிஸ் பிஸ் மேட்டராகவே இருக்கட்டும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, காவாசி வருது, பாதி கிணறு தாண்டிட்டேன், முக்காவாசி முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம்தான் அப்படின்னு, இன்னும் கொஞ்சம்தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், அதே மாதிரி உறவுகளோட உன்னதம் அப்படிங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான தருணங்கள். உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், அவங்களுக்கு நீங்க தானே பொறுப்பு, அவங்களுக்கு நீங்க தானே நன்மை பண்ணி ஆகணும். நம்ம உடன் சார்ந்தவர்களுக்கு நிறைய நன்மையை செய்யணுங்கிற எண்ணம் மனதில் அதிகம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அன்புக்குரிய இம்சை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த அன்புனாலே கொஞ்சம் இம்சை தான் ஒரு விதத்துல. இம்சை அரசன், இம்சை அரசி அப்படின்னு, இம்சை சகோதரன், இம்சை நண்பன், என்ன பண்றது, சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை. மகர ராசி நேயர்களே அவங்களோட அரவணைத்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி தருணங்கள் இன்னைக்கு கண்டிப்பா உண்டு. நமக்கு வேண்டப்பட்டவங்க தான், ஆனா பாருங்க கொஞ்சம் படுத்துவாங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அந்த மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டவே வேண்டாம், உடம்புக்கு ஆகாது.
என்னதான் நம்ம டேலண்டா பண்ணாலும், என்னதான் நம்ம பிரில்லியண்டா பண்ணாலும் 1க்கு 2 தடவை அதை ஊர்ஜிதம் செய்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம எதை மனதில் விரும்புகிறோமோ அது நம்மளை விட்டு கொஞ்சம் தூரமாவே இருக்கும். ஆமா சார், அவுட் ஆஃப் ஸ்டாக் வாங்க முடியல, இந்த பிராண்டு நம்ம இந்த பிராண்டை தவிர்த்து வேற எதுவும் யூஸ் பண்றது இல்லை சார், ஆனா பாருங்க இன்னைக்கு அது அவுட் ஆஃப் ஸ்டாக்கா அப்படின்னு. நீங்க தீந்து போச்சு, ஷார்ட்டேஜ், பற்றாக்குறை, பேஸ்ட் தீந்து போச்சு, சோப்பு தீந்து போச்சு, சோப் பவுடர் தீந்து போச்சு, எண்ணெய் தீந்து போச்சு, வறுத்தெடுக்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன தீந்து போச்சுங்கிறீங்களே அப்படின்னு. இந்த மளிகை சாமான் வாங்குறது, மளிகை கடைகள்ல வரவு செலவை சீராக்குறது, கொஞ்சம் இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு போம்பா அப்படின்னு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இதெல்லாம் உங்களை காப்பாத்திட்டு இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம் கும்பராசி நேயர்களே. இருக்கிற இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன்னா அதற்கான செலவை நீங்க தான் ஏத்துக்கிறாப்புல வந்துடும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்களே அலைஞ்சிட்டு வர்றது நல்லது. இந்த அடுத்தவங்கள்ட்ட சொல்லி விட்டீங்கன்னா அரையும் குறையுமா தான் வரும். கொஞ்சம் குவாலிட்டி அப்படிங்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எதுக்கு குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நீங்களே கொஞ்சம் அலைஞ்சிடலாம்ல. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நானும் அலையணுமா, கண்டிப்பா நீங்களும் கொஞ்சம் மன அலைச்சல் உளைச்சல்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். மன போராட்டம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். ஆஹா, கிளைண்டோட கன்ஃபர்மேஷன் வரலையே, சொன்னாங்களே, பண்றேன்னாங்களே, வர்றேன்னாங்களே, தர்றேன்னாங்களே, இன்னும் ஒன்றும் ஸ்டெப் எடுக்காம இருக்காங்க. நம்ம ஃபோன் பண்ணா அவசர கொடுக்கன்னு நம்மளை நினைச்சிருவாங்களோ, இல்லை முந்திரி கொட்டைன்னு நினைச்சிருவாங்களோ. ஆமா முன்னாடி இருக்குல்ல, அதான் இப்படி முன்னாடி போகாம இருந்த இடத்துல இருந்தே இருந்து காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நல்லது. நடக்கிறதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க எஃபர்ட் போடுறதுனால ஒரு சின்ன ஒரு 5% புஷ் கிடைக்கும். அதுக்கு எதுக்கு கொடுத்துக்கிட்டு பேசாம எஃபர்ட் எல்லாம் வீணா போகும். கம்முன்னு இருங்க. சந்திரன் உங்க ராசிகள் அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் மேலே நிறைய சந்தோஷமான செய்திகள் அப்படின்னு வரவு செலவு சீராகும், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மங்கள நிகழ்வுகளுக்கான சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மீனராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நீங்க கேட்கிற மந்திர உபாசனைகள், நாம ஜபங்கள், திருநாம சங்கீர்த்தனங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனே வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.